யாழ்ப்பாணம் நீர்வேலியை புறப்படமாகவும் Canada அரோராவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sivalingam Sinnathamby அவர்கள் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் சின்னத்தம்பி வள்ளிமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும் இந்திராணி அவர்களின் அன்பு கணவரும் செந்தூரன், தர்மினி, றஞ்ஜினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் கோணேசன், திருச்செந்தூரன், சிவகௌரி ஆகியோரின் அன்பு மாமனாரும் சேயோன், ஷர்மி, அபர்ணா, அருணா, கிஷான், ரோஷான், பிரணவ், பிரவீன் ஆகியோரது பாசமிகு தாத்தாவும் காலம் சென்ற கதிர்காமத்தம்பி மற்றும் செல்வராணி, அசோகமாலா, அசோக்குமார் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.